அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்களில் முக்கியமான கிரகம் அப்படின்னு சொன்னால் குரு பகவான் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து மக்களால் பெரிதும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா மே பதினான்காம் தேதியும், திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா மே பதினொன்றாம் தேதியும் நடந்து முடிஞ்சிருக்குங்க. இப்போ வந்து மே பதினான்காம் தேதி வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி குரு பெயர்ச்சி வந்து நடக்க இருக்கிறது. இந்த பெயர்ச்சி வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை அது வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த குரு பகவானினுடைய பெயர்ச்சியானது நன்மையை தான் பெரும்பாலும் வழங்கும். சில ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் அது வந்து மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் வந்து நிகழவிருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி பார்த்தோம் அப்படின்னா மே பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு குரு பகவான் நற்பலன்களை வழங்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா ஓம் குருவே நமக அப்படின்னு ஒரு மந்திரத்தை வந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக பார்த்தோன்னா ஒவ்வொரு தடவையும் வந்து பலன்கள் கணிக்கப்படுகிறது. தற்போது முக்கிய கிரகமாக கருதப்படக்கூடிய குரு பகவானினுடைய பெயர்ச்சி நடைபெறக்கூடிய நிலையில மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் வந்து குருவினுடைய பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள்ல வந்து சாதகமான விளைவுகளை வந்து நீங்கள் எதிர்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா தங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய ஒரு புதிய முயற்சிகளை மேற்கொள்கிறீங்க, இல்லை புதியதான ஏதேனும் வந்து ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க போகிறீங்க, அது தொழிலாகட்டும் இல்லை முதலீடு சம்மந்தப்பட்ட விஷயமாகட்டும் எதுவாக இருந்தாலும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்களில் நல்ல நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்கொள்ள எதிர் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்க பெறலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து கிரகங்களினுடைய அமைப்பு, அதுலேயும் தங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா இரண்டாவது இடத்துல வந்து குரு பகவான் வந்து தற்போது இரண்டாவது இடத்துல குரு பகவான் தற்போது மூன்றாவது இடத்திற்கு செல்கிறார். அவருடைய ஐந்து ஏழு ஒன்பதாவது பார்வைகள் உங்களுடைய ராசிக்கு முறையே ஏழு ஒன்பது பதினோராவது இடத்துல பதியுதுங்க. இதன் அடிப்படையில் தற்போதைய குரு பெயர்ச்சி தங்களுக்கு சகல விதத்திலையும் சந்தோஷத்தை அதிகரிக்க செய்யக்கூடியதாக இருக்கும். அதே சமயம் சோம்பலை உறுத்துவது, தினமும் சிறிது நேரமாவது உடற்பயிற்சிகளை வந்து மேற்கொள்ள பாருங்க. சிறப்பான பலன்களை வந்து நீங்க அனுபவிக்கலாம். உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வந்து விசேஷமான நிறைய விசேஷங்கள், அதாவது சுபகாரியம் சம்பந்தப்பட்ட விசேஷங்கள் தங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு சில நேரத்தில் வந்து சங்கடங்கள் உருவானாலும் அது வந்து பெரிய அளவில் தங்களுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி தங்களுக்கு உயர்வுகளுக்கு இந்த பெயர்ச்சி வந்து உத்தரவாதம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இது வந்து இந்த காலம் அப்படிங்கிறது வந்து நல்லவை அதிகரிக்க அதிகரிக்க தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. உங்களுடைய உத்தியோகம், தொழில், வியாபாரம் எதுவாக இரு இருக்கட்டும், அதில் நல்ல பலன்களை வந்து நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். சில நேரங்களில் வந்து சின்ன சின்ன இடையூறுகள் வருமே தவிர அது வந்து பெரிய அளவில் வந்து பாதிப்பை வந்து ஏற்படுத்த வாய்ப்புகள் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வந்து இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து செயல்களில் வந்து கொஞ்சம் நிதான போக்கை வந்து கடைபிடிக்க வேண்டியது அவசியமான ஒன்று. அதே சமயம் நாவடக்கமும் உடல் நலத்தில் வந்து அக்கறையும் வந்து அதிகபட்சமாக தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டங்க. இந்த நேரத்தில் வந்து வீண் வீண் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி கோபத்தை வந்து வெளிப்படுத்த வேண்டாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தும். அது சில பல மாற்றங்களை வந்து கொண்டு வர வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் நிறைய விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் நல்லவை நடப்பதற்கான வாய்ப்பும் வந்து அதிகபட்சமாக இருக்க பெறுகிறது. அப்படிங்கிறதுனால நீங்கள் பெரிய அளவில் வந்து கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இந்த காலகட்டத்தில் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா தங்களை பொறுத்த வரைக்கும் உயர் பதவிகள் சிலருக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கலாம். நண்பர்கள் கூட்டாளிகளுடன் ஏற்பட்ட பகை நீங்க பெறுவீங்க. நடக்காம தள்ளி வைத்திருந்த விஷயங்கள் சிறப்பாக நடக்கும். போட்டிகளை தைரியமாக எதிர்கொள்வீங்க. புதிய வருமானம் தரக்கூடிய தொழிலில் ஈடுபடுவீங்க. புதிய வீடு கட்ட அஸ்திவாரம் போடுவீங்க. வருமானம் குறைவாக இருந்த தொழில்களில் ஈடுபடுறதை தவிர்த்து கொள்வீங்க. அதே மாதிரி குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறையும். உற்றார் உறவினர்களின் ஆதரவை பெறுவீங்க. வம்பு வழக்குகளில் தங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. சமுதாயத்தில் உயர்ந்தவர்களினுடைய நட்பால தங்களுடைய மதிப்பு மரியாதை உயரலாம். தங்களுக்கு நன்மைகள் செய்யக்கூடிய வகையில புதிய நண்பர்களும் கிடைப்பாங்க. உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே தடைகள் இல்லாம சுலபமாக நிறைவேறும். இந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில ஒரு அதிர்ஷ்டகரமான திருப்பு முனைகள் உண்டாகி புதிய பாதையில பயணிப்பீங்க. அதே மாதிரி இந்த நேரம் வந்து புதிய ஆடை அணிகலன்களை வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. பொன் வெள்ளி போன்ற விலை உயர்ந்த பொருட்களை வாங்கியும் மகிழ்ச்சி அடைவீங்க. சொகுசு வாகனங்களில் பயணம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. பல வழிகளில் வருமானம் கிடைத்து தங்களின் வாழ்க்கை தரம் உயரவும் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இடைவிடாத முயற்சிகளையும் நிதானத்தையும் சாதிக்கக்கூடிய ஆற்றலும் பெற்றிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு வேலைகள்லையுமே நீங்கள் நிதானமாக செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. கடந்த காலத்தை விட இந்த காலம் உங்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக இருக்க பெறும் அப்படின்னாலும் சில விஷயங்களை கால தாமதங்களும் காரிய அனுகூலங்களில் இழுபறியும் நீடிக்கத்தான் செய்யும். அதே மாதிரி மனிதர்கள், அதாவது பெரிய பெரிய மனிதர்கள், விஐபிக்களுடைய தொடர்பு வந்து நட்பு தொடர்பு வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதன் வழியாக நீங்கள் நினைச்சதை உங்களால் சாதித்து கொள்ளவும் முடியும். வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள் வந்து ஓரளவிற்கு முடிவுக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு தேவையான வருமானத்தை இந்த காலம் வந்து வழங்கவும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில அன்பர்களுக்கு சேமிப்பில் வந்து அதிகமான ஒரு கவனம் இருக்கும். தொழிலில் வந்து முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு நெருக்கடிகளை உண்டாக்கி வந்தாலும், சில கிரகங்கள் உண்டாக்கி வந்தாலும் அதன் பின் சாதகமாக சஞ்சரித்து நன்மைகளையும் அதிகரிக்க செய்வாங்க. இதன் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்திலையும் சரி மனதிலையும் சரி ஒரு விதமான நிம்மதி பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பொன் பொருள் சேரவும் ஆரம்பிக்குங்க. இடையில ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு முடிவிற்கு வரும். வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இணங்க இணங்கமான ஒரு நிலை வந்து உருவாக்கவும் ஆரம்பிக்கலாம். பிள்ளைகள் நலனில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்வீங்க. அவர்களுடைய கல்வி, எதிர்காலம், வேலை வாய்ப்பு அப்படின்னு சிந்தனை உங்களுக்குள்ள ஓடிக்கொண்டிருக்கும். அதற்குரிய வேலைகளை முன்னெடுப்பீங்க. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு உண்டாக பெறலாம். புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு ஏற்ப லாபம் அடைவீங்க. இளைஞர்களுக்கு புதிய நம்பிக்கை உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் சூழ்நிலை அறிந்து செயல்படுவீங்க. விவசாயிகள் விளைச்சல்ல கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா பல வகைகளில் உங்களுக்கு வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கத்தாங்க செய்யும். அதே போல் வந்து அலைச்சலை வந்து சில கிரகங்கள் வந்து அலைச்சலை ஏற்படுத்தினாலும் நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு உங்களுடைய பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. மனதில் வந்து ஏதேனும் ஒரு குழப்பம் இந்த காலகட்டத்தில் இருந்து கொண்டே தான் இருக்கும். உடல் ரீதியாகவும் சில சங்கடங்கள் ஏற்படும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நினச்ச வேலைகள் நடந்தேற வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பார்த்த வருமானம் வந்து சேரும். வாங்க நினைச்ச இடத்தை வாங்குவீங்க.
குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். வங்கியில் கேட்டிருந்த பணமும் கைக்கு வரும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி நினைச்ச காரியங்களை நடத்த வாய்ப்புகளும் இருக்கு. இருந்தாலும் நண்பர்களையும் குடும்பத்தினரையும் அனுசரித்து செல்வது நன்மையாகவே இருக்கும். செய்து வரக்கூடிய தொழில் முழுமையாக கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியங்க. அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கலாம். ஒரு சிலர் மேலதிகாரிகளின் கண்டிப்பிற்கு ஆளாக வேண்டி வரும் அப்படிங்கிறதுனால பணியில கவனமாக இருக்க பாருங்க. குடும்பத்தினர் ஆலோசனைகளை ஏற்று செயல்படுவது நன்மையை ஏற்படுத்துங்க. அதே மாதிரி வார்த்தைகளில் நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரிடமும் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருக்கிறது மிக அவசியம். மாணவர்கள் படிக்கிறதுல வந்து கூடுதல் அக்கறை கொள்வதுடன் ஆசிரியர்களுடைய ஆலோசனைகளை ஏற்பது வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது குடும்பத்தினரை அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியமான ஒன்று. எதிர்பார்த்த வரவு வரலாம். பழைய கடன்களை அடைத்து நிம்மதி அடைவீங்க. வேலையில் இருக்கிறவங்க உடன் பணி புரிபவர்களை அனுசரித்து செல்வது நன்மையாக இருக்கும்.